சிபி தமிழரசி சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். சிபி பார்த்தோம்னா தமிழரசியை நான் வந்து இதுக்கு மேலே அவ கூட நான் சேர்ந்து வாழ போகிறது கிடையாது, நான் வந்து தமிழரசியை வந்து நான் டைவர்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே முடிவெல்லாம் எடுக்கிறாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத ஜானு வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இதை கேட்டதுமே ஜானுக்கு அடுத்தது என்ன நடந்தது, இந்த பிரச்சனையிலேருந்து அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜானுவை தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரிக்கு நம்ம எல்லாரும் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லவும், அடுத்தது பார்த்தோம்னா குடும்பத்தோட எல்லாருமே கோயிலுக்கு வராங்க. அப்போ வந்து தன்னுடைய மனைவியை வந்து அவங்க ஒவ்வொருத்தரும் வந்து அதாவது அவங்க கணவர்மார் வந்து தூக்கிட்டு போகவும் அப்போ வந்து சிபி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, இது என்னது, எதுக்காக இந்த மாதிரிக்கு அவங்க தூக்கிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். அப்போ ஜான் வந்து சொல்றாங்க, அது ஒன்றும் இல்லை, அதாவது தன்னுடைய ஒய்ஃபை வந்து பிடிக்காதவங்க இந்த மாதிரிக்கு தூக்கிட்டு போனாக்கி அதுக்கப்புறம் வந்து அவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சிருவாங்களாம் அப்படின்னு இந்த கோயிலில் ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் பிரிய போகிற தம்பதிகள் வந்து இந்த மாதிரிக்கு வந்து தன்னுடைய ஒய்ஃப் வந்து தூக்கிட்டு போவாங்க. அப்படி தூக்கிட்டு போனதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் வந்து பிரிஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே உடனே சிபி வந்து தமிழை நான் இப்போமே நான் தூக்கிட்டு போக போகிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே தமிழ் வந்து அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கும்போது, இல்லை இல்லை எனக்கு ஒன்று பிடிக்காது, ஒன்று பிரியணும், அதுக்காக தான் அந்த முடிவு எடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வான்னு சொல்லி தமிழை அவங்க கீழே இருந்து மேலே படிக்கட்டு நிறைய இருக்குது, அதில் வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு படிக்கட்டாக ஏறி தமிழை வந்து அவங்க தூக்கிட்டு போகிறாங்க. இதை வந்து ஜானு பார்த்துட்டு சிரிக்க ஆரம்பிச்சிருவோம். குடும்பத்தில் உள்ள எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து கணேஷ் வந்து வெண்பா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே என்ன நடக்குன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்ததாக பார்த்தோம்னா கோயில் மேலே வாசலுக்கு வந்துருந்தாங்க. அப்போ தமிழை இறக்கி விடுறதுக்காக போகும்போது உடனே ஜானு வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. எதுக்கு ஜானு சிரிக்கிற அப்படின்னு கேட்கும்போது, இதுக்கு என்ன தெரியுமா வந்து இந்த கோயிலில் இப்படி ஒரு ஐதீகம் இருக்குது, நான் வந்துட்டு பொய் சொன்னேன் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும், ஆமாம் இந்த மாதிரிக்கு வந்து தன்னுடைய ஒய்ஃபை வந்து தூக்கிட்டு வந்தாக்கி அவங்க ரெண்டு பேரும் காலாகாலத்துக்கு ஒற்றுமையாக இருப்பாங்க, அதுதான் இந்த கோயிலோட ஐதீகம், நீ அப்படி சொன்னாக்கி தமிழை தூக்கிட்டு வர மாட்டேல, அதுக்காக தான் அப்படி பொய் சொன்ன அப்படிங்கவும், இதை கேட்டதுமே உடனே சிபி வந்து அப்படியே கோவத்தோட போறாங்க. அதை பார்த்துக்கிட்டு உடனே தமிழ் வந்து என்ன ஜானுமா அவர் கோவத்துல போறாரு அப்படிங்கும்போது, அதெல்லாம் அவன் சரியாயிருவான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே வான்னு சொல்லி எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு வராங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா சிபி வந்து அதை பற்றியே யோசனை பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஜானு வந்து என்னை ஏமாத்திட்டாளா, அது மட்டும் இல்லாமல் நான் வந்து இப்படி கோயிலுக்கு வந்து தூக்கிட்டு போனாக்கி அவ கூட காலத்துக்கு ஒன்று சேர்ந்துருவான்னு நினப்பா என்ன, நான்லாம் முடிவெடுக்கணும் இவ கூட சேர்ந்து வாழ்றதுக்கா வேண்டாமா அப்படின்னு, இதுக்கு மேலே நம்ம அமைதியாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க வந்து சிபி வந்து ஒரு டாக்குமெண்ட்டாக ஒரு பேப்பர் எடுத்துட்டு வராங்க. அப்போ அது என்னன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ ஜானு அவங்க தமிழ் எல்லாருமே இருக்கிறாங்க. அப்போ ஜானு வந்து சொல்றாங்க, இது என்ன டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, நான் வந்து தமிழை பிரிய போறேன், டைவர்ஸ் அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் அப்படிங்கிறாங்க.
இதை கெட்டதுமே குடும்பத்தில் உள்ள அவ்வளோ அதிர்ச்சியோட பாக்குறாங்க. அப்ப கணேஷ் வந்து வெண்பா கிட்ட சொல்றாங்க, இதை நான் கொஞ்சம் கூட நான் நினைக்கவே இல்லையே, என்னாச்சு திடீர்னு மாப்பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே இப்ப வெண்பா வந்து சொல்றாங்க, அப்பா என்ன நடந்ததோ தெரியல, ஆனா எது நடந்தாலும் சரிதான், இது நம்மளுக்கு சாதகமா தான் இருக்கு அப்படிங்கவும், ஆமா வெண்பா சரி என்னதான் நடக்குன்னு பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்ப மீனா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சிபி எதுக்காக இந்த மாதிரிலாம் நீ முடிவு எடுத்துட்டு வந்திருக்கிற, உன் விளையாட்டுக்கு அளவே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கவும், எங்க பாருங்கம்மா நான் ஒன்றும் விளையாடலாம் இல்லை, நான் உண்மைக்கு தான் சொல்றேன், நான் வந்து தமிழ் கூட நான் சேர்ந்து வாழணும்னு சொல்லி நான் வந்து முடிவெடுக்கவே இல்லை, இது அன்னைக்கு வந்து எப்படி இந்த கல்யாணம் நடந்துன்னு உங்களுக்கே தெரியும், அதனால இவ கூட இதுக்கு முன்னே நான் சேர்ந்து வாழ போறதும் கிடையாது, அதனாலதான் நான் ஏன் இஷ்டப்படி என் வாழ்க்கையை நான் அமைச்சுக்கிட போறேன், அவ இஷ்டப்படி அவ வாழ்க்கை அமைச்சுக்கிடட்டும், அதனால அந்த டயஸ் பேப்பர்ல கையெழுத்து போட்டு கொடு அப்படின்னு தமிழ்கிட்ட சொல்லவும் தமிழுக்கு என்ன பண்ணதுன்னே தெரியல. உடனே தமிழ் சொல்றாங்க, சரி சிபி உங்க ஆசை அதுதானா, எனக்கும் சரிதான் சொல்லிக்கிட்டு அவங்க தமிழ் கையெழுத்து போடுறதுக்காக போகும்போது அப்ப ஜான் வந்து தடுக்கிறாங்க. என்ன தமிழ் நீ நினைச்சிட்டு இருக்கிற, வீட்டுல பெரியவங்க நாங்க இருக்கிறோம், நீங்க என்னன்னா உங்க இஷ்டப்படி நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே ஜானு வந்து கோபத்தோட ரூமுக்கு போறாங்க. அப்ப ரூமுக்கு போகும்போது உடனே வந்து மீனா வந்து அத்தை அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பின்னாடி போகவும் கொஞ்ச நேரத்துல பார்த்தோம்னா ஜானு வந்து அப்படியே கட்டில வந்து தூங்குன மாதிரி கீழே விழுறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற வர்ஷினி வந்து ஐயோ ஜானுமா உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதை கேட்டதுமே எல்லாரும் பதறி அடிச்சு ஓடுறாங்க. அப்போ உடனே சிபியும் அங்க பார்க்கும்போது ஜானு வந்து அப்படியே வந்து பார்த்தோம்னா கட்டில வந்து அவங்க மூச்சு பேச்சு மூச்சு இல்லாம அவங்க இருக்கவும் இதை பார்த்ததுமே குடும்பத்துல உள்ள அவ்வளோருமே வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே தமிழ் மீனா வந்து சொல்றாங்க, ஐயோ அத்தைக்கு என்னாச்சு தெரியல அப்படிங்கும் போது அப்ப தமிழும் வந்து ஜானுமா எந்திரிங்க எந்திரிங்கன்னு சொல்லிட்டு இருக்கவும் அவங்க எந்திரிக்கவே இல்லை. அப்ப தண்ணியும் தெளிச்சு பாக்குறாங்க, ஆனாலும் எந்திரிக்கவே இல்லை. அப்ப சிபி வந்து ஓடோடி வராங்க. வந்துட்டுமே ஜானுமா உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். அப்ப மீனா வந்து சொல்றாங்க, சிபி எனக்கு பயமா இருக்குது, நம்ம ஃபர்ஸ்ட் வந்து அத்தையை ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா சிபி எல்லாருமே வந்து அவங்க ஜானுவை ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போறாங்க. அப்போ வந்து ஜானு வந்து பேச்சு மூச்சு இல்லாம இருக்கிறத பார்த்துட்டு எல்லாருமே பயத்தோட இருக்கவும் அப்போ வந்து டாக்டர்கிட்ட வந்து அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரிக்கு அதாவது அவங்க இப்படி விழுந்துட்டாங்க திடீர்னு அப்படின்னு சொல்லவும் சரி நீங்க எல்லாரும் வெளியே இருங்கன்னு சொல்லிட்டு உடனே ஜானுக்கு அவங்க ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறாங்க. அப்ப ஆரம்பிச்சதுமே அவங்க சொல்றாங்க, அவங்களுக்கு ஹார்ட்ல பிரச்சனை வந்திருக்குது அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே எல்லாருமே பதற ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்கும்போது, ஆமா அவங்களுக்கு ஹார்ட்ல இப்படி பிரச்சனை இருக்குது, அதனால அதுக்குள்ள ட்ரீட்மெண்ட்லாம் நம்ம கொடுக்கணும், அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு இன்னமும் வந்து யாருமே அதிர்ச்சியான தகவல் எதுவுமே சொல்லக்கூடாது, அப்படி சொன்னாக்கி அவங்களால தாங்க முடியாது அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே வந்து தமிழ் வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஏற்கனவே வந்து அங்க சாமியார் வந்து குறி சொன்னாரு, என்னாலதான் அந்த குடும்பத்துல பிரச்சனை வரப்போகுதுன்னு, இப்ப அதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சான்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்து பார்த்தோம்னா சிபி வந்து நினைக்கிறாங்க, நம்ம இந்த மாதிரிக்கு ஒரு முடிவெடுத்தனாலதான் ஜானுக்கு இப்படி நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிபி இன்னொரு பக்கம் நினைக்கவும் அடுத்து பார்த்தோம்னா அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து அவங்க டாக்டர் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா தமிழ் வந்து அவங்க சாமி கிட்ட நின்று அவங்க கடவுள்கிட்ட வந்து வேண்டி அழுதுகிட்டு இருக்கிறாங்க.
ஜானு அம்மாவுக்கு எதுவும் நடந்துடக்கூடாது, அவங்க நல்லபடியாக பொழைச்சி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக பார்த்தோம்னா அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுமே அவங்க அப்படியே துடிதுடிச்சு போயிருந்தாங்க. ஐயோ அம்மாவுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்போ தமிழுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. தமிழ், அம்மாவுக்கு என்னாச்சு, இப்போ எப்படி இருக்காங்க, நான் வரட்டுமான்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைம்மா நீங்கள் வராதிங்க, டாக்டர் வந்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜானுவுக்கு என்ன நடந்துச்சுது, அது மட்டும் இல்லாமல் சிபி வந்து தமிழோட ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடுத்ததான் வந்து ஜானு என்ன முடிவு எடுக்க போகிறாங்க, அவங்களுக்கு உண்மையிலேயே உடம்பு சரியில்லாமல் ஆச்சுதா, இல்லைன்னா வந்து இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க இந்த மாதிரிக்கு நடிக்கிறாங்களா, அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.